வணக்க நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. அனைத்து கால்நடை வளர்க்கும் நண்பர்களுக்கும் வெள்ளிக்கிழமை சந்தைனாலே ஒரு ஆர்வம் தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பொட்டுக்குட்டி, ஸ்பெஷலான பொட்டுக்குட்டி எட்டயபுரத்தில் மட்டுமே ஒரு நல்ல பெருவட்டான ரகம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய நண்பர்கள் இன்னைக்கு கூட சென்னையில் இருந்து ஒரு 3 நண்பர்கள், அதாவது மொத்தமாக குட்டிகள் வாங்கணும், ஆடுகள் வாங்கணும்னு சொல்லி சென்னை, மதுரை அப்படின்னு சொல்லி வழக்கமாக எப்பவும் வர்ற நண்பர்களை தவிர்த்து புது புது நண்பர்கள் வந்து குட்டிகள் வாங்க வந்திருக்காங்க. ஆடுகள் வாங்குகிற நண்பர்கள், குட்டிகளை வாங்குகிற நண்பர்கள் எல்லாருமே இந்த லைவ் வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சந்தையோட முழு விவரமும் ஆடுகள் குட்டிகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குட்டிகளையும் ஆடுகளையும் சேர்த்து வாங்கிட்டு போகலாம். ஒவ்வொரு ஆடுகள் வளர்ப்புலையும் வந்து பெருவிதமாக லாபம் கிடைக்கிறது வந்து குட்டிகளை வந்து வெயிட்டேஜ் பண்ணி அதில் தான் வந்து ஒரு நல்ல ஒரு உண்டாகும். எல்லாம் குட்டிகள் வாங்க வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் குட்டிகள் ஏற்றி இந்த கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சந்தையில் வந்து குட்டிகளை வாங்கி செம்பரியாடு பொட்டையாடு வளர்ப்புக்கு கவர் பண்ணுங்க. கண்டிப்பாங்க இன்றைக்கி முக்கியமாக வந்து நம்ம அதை கண்டிப்பாக பண்ண போகிறோம். செம்பரியாடில் பொட்டையாடுகள் ஒரு செம்பரி வாங்கி வெளியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன விலைன்னு கேட்டுருவோம். ஆனால் இது என்ன விலைண்ணே? வாங்கின விலை
இது 18,000ங்க.
என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 23,000 சொன்னாங்க.
சரிங்க, எவ்வளோ குறைச்சதுக்கு?
அது இப்போ பார்த்துங்க 23,000.
இது ஆட்டுக்கா கோவிலுக்கா எப்படிங்க?
இது அறுக்க போகுது.
சரிங்க சரி. அதாவது நல்ல ஒரு இது பெருவட்டான சைஸான ஆடுகளில் ரகத்தை சார்ந்த ஒரு கிடாய். சந்தையில் வந்து இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு. டுமாரோ மார்னிங் எத்தனை மணிக்கு சந்தை ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ? டுமாரோ மார்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தையோட நிலவரம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்க்குறையில ஒரு காலையில் 4:30 மணியில் இருந்து ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் நல்லா பீக் டைமாக இருக்கும் சந்தை. இதெல்லாம் மயிலம்பாடி பொட்டுக்குட்டியும் இருக்குது, மயிலம்பாடி ரகமும் சேர்ந்து இருக்குது. ஒரு குட்டி, ஒரு கொடியாடு குட்டி ஒன்று வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணா வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைண்ணா வந்துச்சு? சரிங்க. செனை உண்டா? செனை உண்டா? இளஞ்சனை எதுவும் உண்டா? எந்த ஊர்ண்ணா கொண்டு போகிறீங்க? சரிங்க சரிங்க, சூப்பர். தட்டி தட்டி கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் பொட்டு ரகம். எட்டயபுரம் ஒருத்தரம் வந்து இந்த மயிலம்பாடி குட்டிகளும் வந்து நிறையா குட்டிகள் வந்து குட்டிகளோட நிறைய நண்பர்கள் இது பண்ணுறாங்க.
சந்தை வந்து இன்னைக்கு காலையில் எத்தனை மணிக்கு கூடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாகவே இருக்கும். குட்டி சந்தை கூடின டைம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு 10 மணியிலேருந்து பீக்காக நடந்துட்டு இருக்கு சந்தை. மத்தியானம் இப்போ மணி 2 ஆச்சு. இன்னும் நம்மளும் சந்தையில் தான் இருக்கோம். சந்தையுமே வந்து விடாமல் நடந்துட்டு இருக்கு. குட்டிகள்லாம் கொஞ்சம் பெரு சைஸு நிறையவே வந்திருக்கு. இது மயிலம்பாடி ரகம், அது பொட்டுக்குட்டி ரகம், இதுவும் பொட்டுக்குட்டி ரகம் தான். பொட்டுக்குட்டி ரகத்தில் வந்து மக்கள் வந்து மயிலம்பாடி ஜோடி என்ன ரேட் கொஞ்சம் கேட்டுங்க. மயிலம்பாடி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல குட்டி வாங்குற அளவுக்கு உள்ள தெளிவான குட்டிகள் வந்து வரல. நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே தெரியும், குட்டிகள் வந்து ரொம்பவே சுமார் தான். ஆமாங்க. மாலை வணக்கம். சென்னையில இருந்து செல்வம் அவர்களே வணக்கம். வணக்கம் வணக்கம். சந்தையில் ஒரிஜினல் மயிலம்பாடி, பியூர் மயிலம்பாடி, இந்த ராம்நாடு ப்ரீடு வந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா நல்லா லாபம் தரும். இதெல்லாம் ஒரிஜினல் ப்ரீடு. குட்டிகள் வந்து இதெல்லாம் பாருங்கள், இற கட்டிட்டாங்க. ஏன்னா குட்டிகளை வந்து ஃபுல்லாகவே வந்திருக்காங்க. குட்டிகளை வந்து வெயிலே கிடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இற கட்டி குட்டிகளுக்கு தீவனம் வச்சாதான் அந்த குட்டிகள்லாம் வந்து நல்லா இண்டேறும் அந்த மாதிரி. ஆனால் இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? ஆனால் ஜோடி என்ன விலைன்னு சொல்கிறீங்க? இது ஜோடி இந்த குட்டி என்ன விலைன்னு சொல்கிறீங்க? என்ன விலை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 12,500 சொன்னோம்.
சரிங்க. என்ன விலைலாம் ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கிறீங்க?
ஒரு 500 குறைச்சி 11.5 அடிச்சு விடணும்.
சரிங்க. எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டி.
இதெல்லாம் ஒரு 3 மாதம் குட்டியாக இருக்குமாண்ணே?
ஆ, 3 மாதம் குட்டி வரும்.
3 மாதம் குட்டி. நல்ல வேப்பிலை சாப்பிடுது. மேய்ச்சல் உண்டா இல்லை கையாரம் மட்டும்தானா?
கையறை தான்.
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இது விளாத்திரம் பக்கம்.
இல்லை வளர்த்தா நல்லா வளரும். என்னண்ணே ஒரிஜினல் ப்ரீடு.
ஆ, நல்ல குட்டி, ஒரிஜினல் நல்ல பொட்டு குட்டி.
சரிங்க சரிங்க, சூப்பர். எத்தனை குட்டிகள் வளர்த்தா ஒரு விவசாயிக்கு இந்த மாதிரி கட்டுப்படி ஆகுங்க?
குறைஞ்சி ஒரு 40 குட்டி வரைக்கும்.
40 குட்டி.
ஆமாம்.
உறுதியாக 40 குட்டி வளர்க்கணும் என்னண்ணே?
ஆ.
சரிங்க சரிங்க, சூப்பர். 40 குட்டி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டிகளுக்கு வந்து நல்ல ஒரு கட்டுப்படி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. பெரிய சைஸு கொம்பு கிடா, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு நெடுவும், ஆட்டில் கடந்த கிடாய் போல் நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்கு, பெருவெட்டு. இந்த மாதிரி பெருவெட்டு கிடாய்களை தான் ஆடுகளுக்கு மெயினாக தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகிறாங்க மக்கள். ஒரிஜினல் கொடியாடு கலர் மட்டும்தான் ஒரிஜினல் அப்படிம்பாங்க ஒரு சிலது. ஆனால் இந்த கொடியாடுகள் வந்து குட்டியை வளர்க்குறது வந்து விதம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இதெல்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு போகிறாங்க. அதாவது விலை முடிஞ்சு மக்கள் வாங்கி கொண்டு போகிறாங்க. ஒரு நண்பர் கேட்டாப்புல, புருவை ஆடு காட்டுங்க, வளர்ப்புக்கு ஏற்ற புருவை ஆடு சொல்லி. இதெல்லாம் வளர்ப்புக்கு நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். தரம் நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி, நல்ல தரமாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். சந்தையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நண்பர்களும் புதுசு புதுசாக ஆடுகள் கொண்டு வராங்க, புதுசு புதுசாக குட்டிகளும் கொண்டு வராங்க. கொம்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சரியான கொம்பு, நல்ல ஒரு சைஸு, நல்ல ஒரு நெடுவும் நெட்டு, ஒரு உயரம் சூப்பராக இருக்குது குட்டி.
இந்த ஆடை கேட்குற கேட்டு இப்போ ஒரு வீடியோ கால் எடுங்க தம்பி.
குட்டிகள் வந்து
என்ன வாங்கிட்டு நம்மளுக்கு மேலக்குளம் முடியாங்க.
நமக்கு எந்த ஊருண்ணே? எத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ 15 ஊட்டி கொண்டு வந்தோம்.
சரிங்க சரிங்க. நீங்கள் விற்பனை எப்படின்னு இருக்கு?
விற்பனை சுமாராக இருக்கு, சுமார்.
சுமார் தான். சரிங்க சரி. குட்டிகள் வந்து நிறைய வரத்து வந்திருக்கு. வரத்துக்கு வந்த மாதிரி விற்பனை வந்து இன்னைக்கு ஓரளவு தான். மயிலம்பாடி வளர்ப்பு கிடாய் விலை எவ்வளவு? இல்லைங்க, மயிலம்பாடி வளர்ப்பு குட்டிகள் வந்து நல்ல ஒரு தெளிவான குட்டிகள் வந்து இன்னைக்கு வந்து வரத்து கம்மி தான் குட்டி. அதாவது என்னை விட்டுருங்க, நான் வலை போடணும் போடல அப்படிங்காப்புல. சரி அப்படின்னாச்சு. குட்டியோட வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்குது. ஜோடிகள் குட்டிகளும் சரி, குட்டிகள் வளர்க்கும் முறையிலையும் இந்த எட்டயபுரம் பொட்டு வந்து இன்றைக்கி நல்ல ஒரு டாப் ரேஞ்சில் நல்ல சூப்பர் சூப்பர் குட்டியாக, நல்ல ஜோடி குட்டியாக, நல்ல தெளிவாக இருக்குது. இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு, எல்லாம் பொட்டுரகத்தை சார்ந்தது, இல்லை தெளிவு. எட்டயபுரத்தில் ப்ரீடில் அந்த குட்டி வந்து ஒரிஜினலு, நல்ல சைஸு, நெட்டு வாட்டமும் நல்லா தெளிவாக இருக்குது குட்டிகள்லாம். சந்தையில் ஒவ்வொரு மக்களோட வரத்தும் ஒவ்வொரு ஆடுகளோட வரத்தும் பார்த்துட்ருக்கோம். குட்டிகளை வந்து வேலை பேசி வாங்கிட்டு வர்றதையும் கவனிச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், குட்டிகள் வாங்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கொடியாடு ரகம்.